தன்மான தமிழனுக்கு ஒரு கால காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
தன்மானத்தமிழன் வலையொலிக்கு அனைத்து உறவுகளையும் அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய தினம் இந்த காணொலியில உத்தரப்பிரதேசம் மாநிலத்தில் உள்ள சாஹி ஜும்மா மஸ்ஜித் பிரச்சனை குறித்து தான் பேச இருக்கோம். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற இஸ்லாமியர்கள் மீதான துப்பாக்கிச்சூடு தாக்குதல் குறித்தும் இந்த காணொலியில நம்ம தெளிவா பேச இருக்கோம். உத்தரப்பிரதேசம் மாநிலத்தில் உள்ள சம்பல் என்ற மாவட்டத்துல ஐநூறு ஆண்டுகள் பழமையான வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது. அந்த பள்ளிவாசல் சாஹி ஜும்மா மஸ்ஜித் என்று அழைக்கப்படுகிறது. அந்த சாஹி ஜும்மா மஸ்ஜித் ராமருடைய அவதாரமாக இருக்கக்கூடிய விஷ்ணு கோயிலை இடிச்சிட்டு கட்டினது அப்படின்னு சொல்லிட்டு சங்கிகள் வந்து இப்போ மிகப்பெரிய பிரச்சனைய கிளப்பியிருக்காங்க. அந்த பிரச்சனையை உருவாக்குறது மட்டுமல்லாம நீதிமன்றத்துல போய் முறையிட்டு அங்கு ஆய்வு மேற்கொள்றதுக்கு அனுமதி வாங்குறாங்க. நீதிமன்றத்துல வந்து கேட்ட ஒரே நாள்ல அங்கு ஆய்வு நடத்த அனுமதி வழங்குது. எந்த அளவுக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா, பொதுவா சிவில் கேஸ் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அது எத்தனை மாதங்கள் எத்தனை வருடங்கள் தாமதமாகும் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஆனால் இது அங்கே ஆய்வு நடத்த வேண்டும் என்று கேட்ட அந்த நாளே அங்கே அனுமதி வழங்கப்படுகிறது. அங்கு போய் ஆய்வு செய்யறாங்க. அதனை தொடர்ந்து கடந்த இருபத்தி நாலாம் தேதி இரண்டாவது கட்டமா அங்க ஆய்வு செய்யறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. அங்கு ஆய்வு நடத்த போகும்போதுதான் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுகிறது. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வெளியே சொல்றாங்க, மீடியாக்கள்லாம் சொல்லுது அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் வந்து வன்முறையில ஈடுபட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலியா சித்தரிக்கிறாங்க. இது குறித்து இதுவரை எந்தவித விவாதமும் நடத்தப்படவில்லை. நாங்கள் தான் சிறுபான்மையின் பாதுகாவலர் என்று பீச்சிக் கொள்ளக்கூடிய யாரும் இதற்காக எந்த குரலும் கொடுக்காததுதான் மிகப்பெரிய வேதனை. இஸ்லாமிய பாதுகாவலன் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் வந்து ஓடி ஒளிந்து விட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். கடந்த இருபத்தி நாலாம் தேதி இரண்டாவது முறையாக அங்கு ஆய்வுக்கு வரும் பொழுது வந்து ஆய்வு மட்டும் செய்யாமல் அங்கே ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷமிட்டுக் கொண்டு பள்ளிக்குள்ள செல்றாங்க. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அந்த பகுதியில் வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் இதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதே போலதான் இதன் இந்த பள்ளிவாசல் பிரச்சனைகளுக்கெல்லாம் துவக்க புள்ளியாக இருக்கக்கூடிய பாபர் மஸ்ஜித் பிரச்சனை இதே போலதான் ஆரம்பித்தது. அதை தொடர்ந்து ஞானவாபி பள்ளிவாசல் பிரச்சனை வந்து இதே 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 போலதான் ஆரம்பிச்சிச்சு. அதனால இந்த பள்ளிவாசல்ல அது மாதிரி எந்த ஒரு ஆய்வும் மேற்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் மீது காவல்துறை வந்து தடை நடத்துறாங்க. அதன் பிறகு அங்க இருக்கக்கூடிய அந்த மக்கள் வந்து கற்களை கொண்டு வீசி தன்னுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்துறாங்க. இதை பொறுத்து கொள்ள முடியாத சங்கிகளும் காவல்துறையினரும் அந்த மக்களை ஒடுக்க வேண்டும், அந்த மக்களை பழிவாங்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு துப்பாக்கி சூடு நடத்துகிறார்கள். பொதுவாகவே துப்பாக்கி சூடு நடத்தணும் அப்படின்னா முதலில் வானத்தை நோக்கி சுட வேண்டும், அதன் பிறகு வந்து காலுக்கு கீழே சுடணும். இது போன்ற எந்தவித சட்ட விதிகளையுமே இவங்க வந்து இதுல பின்பற்றல. நேரா அவங்களுடைய தலையை நோக்கி குறிவைத்து சுடுகிறார்கள். அந்த காணொலி எல்லாம் வெளியே வந்திருக்கிறது. ஆனால் இதற்கு காவல்துறை சார்பாகவும் அந்த உத்தரப்பிரதேச அரசு சார்பாகவும் அந்த எதிர்ப்பை தெரிவித்த மக்கள் தான் நாட்டு துப்பாக்கியால சுட்டாங்க என்று பொய்யாக கதையை கட்டுறாங்க. ஆனா அவங்க என்னதான் பொய் சொன்னாலும் அதுக்கு உண்டான ஆதாரம் எதுவும் இல்லை. வீடியோ ஆதாரங்கள் பாத்தீங்க அப்படின்னா காவல்துறை சுட்டதா தான் இருக்கு. இந்த பிரச்சனை வந்து பாஜக காலத்துல நடந்தாலும் இதற்கு முதல் முதலில் துவக்க புள்ளியே கடந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்துலதான். அந்த கடந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்துலதான் பாபர் மஸ்ஜித் வந்து இடிக்கப்படுகிறது. அன்றைய காங்கிரஸ் அரசினுடைய கையாளாகாத தனம், அந்த இடிக்க வரக்கூடிய கரசேகர்களை கரசேவகர்களை வந்து ஒடுக்க தவறிய காங்கிரஸ் அரசின் கையாளாகாத தனத்தால் தான் பாபர் மஸ்ஜித் வந்து இடிக்கப்பட்டது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல பாத்தீங்க அப்படின்னா வழிபாட்டு உரிமை சட்டம் வந்துச்சு. அந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்பு என்னென்ன, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் அடையும் பொழுது எந்தெந்த வழிபாட்டு தலங்கள் எப்படி இருக்கிறதோ அது அப்படியே தொடரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சட்டம் சொல்லுது. ஆனா அந்த விதிகளுக்கு மாறாக இவங்க வந்து அந்த பாபர் பள்ளிவாசலை வந்து இடித்தார்கள். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இந்த சட்டம் கொண்டு வந்ததுனால அந்த அந்த சட்டம் வந்து பாபர் பள்ளிவாசலுக்கு பொருந்தாது அப்படின்னு சொல்லி அந்த பாபரி பள்ளிவாசலை இடிக்கிறாங்க. அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா சமீபத்துல ஞானவாபி பள்ளிவாசல், அதை குறி அதை தொடர்ந்து இங்க உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய இந்த ஷாஹி ஜுமா மஸ்ஜிது. இதற்கு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, நாங்க வந்து முதல்ல ஆய்வு நடத்துறோம் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. அதன் பிறகு இவங்க ஆய்வு செய்யற லட்சணம் எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும்.
இதற்கு பாத்தீங்க அப்படின்னா இந்தியா கூட்டணி, இந்தியாவே நாங்க தான் காப்பாத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இருந்து இந்தியாவை நாங்க தான் காப்பாத்த போறோம் அப்படின்னு வரிஞ்சு கட்டிட்டு வந்த இந்தியா கூட்டணி வாய் மூடி மௌனியாக இருக்கிறது. பிஜேபியை பார்த்து பயந்து நடுங்கி கொண்டிருக்கிறது. இந்த விஷயத்துல இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக எந்தவித குரலும் கொடுக்கவில்லை. அது ஒரு புறம் இருக்குது அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை பாதுகாவலன், இதற்கு முன்பு மறைந்த கருணாநிதி அவர்கள் தன்னை சிறுபான்மை பாதுகாவலன் என்று பிரகடன பிரகடனப்படுத்தி கொண்டாங்க. அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா இப்ப இருக்கிற ஐயா ஸ்டாலின் அவர்கள் சிறுபான்மை பாதுகாவலன் சிறுபான்மை பாதுகாவலன் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் இவர்கள் யாருமே வந்து இஸ்லாமியர்களுக்காக, இந்த இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டதற்காக இருக்கட்டும், இந்த மசூதி பிரச்சனையாக இருக்கட்டும், எந்தவித குரலையுமே எழுப்பவில்லை இது இதுவரை. இதிலிருந்து இவர்கள் வந்து சிறுபான்மை பாதுகாவலன் அப்படிங்கிற இவர்களுடைய முகத்திரை கிழித்து தொங்கவிடப்பட்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இதற்கு மாறாக யாரை வந்து நீங்க பிஜேபியோட பி டீம் அப்படின்னு சொல்றீங்களோ அந்த சீமானந்தன் அவர்கள் இந்த ஷாஹி ஜும்மா மஸ்ஜித் பிரச்சனைக்கு முழு அறிக்கை கொடுத்திருக்காங்க, தன்னுடைய எதிர்ப்பை வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சங்கிகளை, சங் பரிவார கும்பல்களை காட்டாம விமர்சிச்சிருக்காங்க. இஸ்லாமியர்களுக்கு வந்து ஆதரவா நம்மளுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் இருக்காங்க. இன்னைக்குதான் இப்படி இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா அறிக்கை விட்டுருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. இதற்கு முன்பு அதிமுக ஆட்சியில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சிஏஏ அந்த சட்டத்தை அமல்படுத்த துடிக்கும் போது நடந்த அந்த பிரச்சனைகளுக்கும் நமக்கு இஸ்லாமியர்களுக்கு குரல் கொடுத்தது அண்ணன் செந்தமிழன் சீமான் தான். அதற்காக தேசிய பாதுகாப்பு சட்டம் எல்லாம் அவர் மீது பாய்ந்தது. அதை தொடர்ந்து இந்த சிறுபான்மை பாதுகாவலன் என்று ஏமாற்றி கொள்ளக்கூடிய இந்த ஏமாற்று திரு இந்த திராவிட மாடல் அரசு இருக்கு இல்லையா, இந்த ஏமாற்று மாடல் அரசு, இந்த அரசு ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு திமுக ஆட்சி அமைந்ததுக்கு பிறகு கோவை இஸ்லாமிய சிறைவாசிகளுக்காக தொடர்ந்து தொடர்ச்சியா ஒரு பொதுவான அரசியல் கட்சி போராடுச்சு அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இஸ்லாமிய இயக்கங்கள் அமைப்புகளை தவிர்த்து ஒரு பொதுவான அரசியல் கட்சி போராடுச்சு அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி தான். அந்த அடிப்படையில இந்த வக்பு சட்ட திருத்த மசோதாவா இருந்தாலும் சரி, அதை தொடர்ந்து எவ்வளவு பிரச்சனையா இருந்தாலும் சரி, அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் குரல் கொடுக்குறாங்க. சிறுபான்மை நீங்க, உங்களை பாதுகாக்க வந்தவங்க நாங்க என்று ஏமாத்துற இந்த ஏமாத்து பேர்வழிகளான சிறுபான்மை பாதுகாவலர்கள் என்று தன்னை தம்பட்டம் அடித்துக் கொண்டு ஏமாற்றுபவர்கள் செய்யாத செயலை நீ சிறுபான்மை இல்ல, நீ தமிழ் தேசிய இனத்தின் பெரும்பான்மை மகன் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் இஸ்லாமிய சொந்தங்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கிறார்கள். இதை வந்து விளங்கிக் கொள்ள வேண்டும். ஜனநாயக சக்திகள் நாங்க நாங்க வந்து எங்க எந்தவித அட்டூழியங்கள் நடந்தாலும் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இந்தியா கூட்டணியை சார்ந்த அந்த கூட்டணி கட்சிகளாக இருந்தாலும் சரி, இந்த திமுக கூட்டணிக்கு இந்த கோழிக்கு மாரடிக்கிற அந்த கூட்டணி கட்சிகளாக இருந்தாலும் சரி, இந்த ஞானவாபி பள்ளிவாசல் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஷாஹி ஜும்மா மஸ்ஜித் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கைகட்டி வாய்மூடி ஆர் எஸ் எஸ்க்கு அடி பணிந்து பயந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை வந்து ஒருபோதும் இனி வரும் காலங்களில் வந்து நம்பக்கூடாது. நம்பினால் இதே போல்தான் நடக்கும் என்பதற்கு நிகழ்கால சான்றுதான் இந்த ஷாஹி ஜும்மா மஸ்ஜித் பள்ளிவாசல் பிரச்சனை. பாபர் மஸ்ஜிதை வந்து நாங்க வந்து அபகரிச்சிட்டோம், அங்க வந்து கோயில் கட்டிட்டோம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் இந்த ஞானவாபி பள்ளிவாசலா இருந்தாலும் சரி, இந்த ஷாஹி ஜும்மா மஸ்ஜிதா இருந்தாலும் சரி, அதை தொடர்ந்து அஜ்மீர் தர்கா அங்க ஒரு கோயில் சொத்து அப்படின்னு சொன்னதா இருந்தாலும் சரி, இப்படி எதையும் சொல்லி அபகரிக்க முடியாது. இஸ்லாமியர்களோடு நம்மளுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் இருக்காங்க. மற்ற ஜனநாயக சக்திகள் உண்மையாகவே சமூக ஒற்றுமையை, மத நல்லிணக்கத்தை, ஒருமைப்பாட்டை விரும்பக்கூடிய மக்கள் வந்து நம்மளுக்கு துணையா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க சொல்றாங்க இல்லையா, இந்த ஷாஹி ஜும்மா மஸ்ஜித் வந்து பாபர் காலத்துல கட்டப்பட்டதுன்னு சொல்லிட்டு, அதுவே மிகப்பெரிய பொய். இந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டது துக்ளக்குடைய ஆட்சி காலத்துல. துக்ளக்குடைய ஆட்சி காலம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி முன்னூத்தி இருபதுல இருந்து ஆயிரத்தி நானூத்தி பதினோரு வரைக்கும் துக்ளக்குடைய ஆட்சி. அந்த ஆட்சியில கட்டப்பட்டதுதான் இந்த பள்ளிவாசல். ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுல பாபர் இங்க வரும் பொழுது இந்த ஷாஹி ஜும்மா மஸ்ஜித் இருந்துச்சு. இந்த ஷாஹி ஜும்மா மஸ்ஜித புனரமைப்பு பணி தான் பாபர் செய்தாரே தவிர பாபர் கட்டிய பள்ளிவாசல் அல்ல இது. இந்த சங்கிகள் வந்து இதையே புரிந்து கொள்ளாம மீண்டும் மீண்டும் பொய்ய சொல்றாங்க. இதற்கு ஆதாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாரிக்கே சம்பல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வரலாற்று புத்தகத்துல இந்த செய்தி வந்து பதியப்பட்டிருக்கிறது. சங்கிகள் என்னதான் நாங்க வந்து இஸ்லாமியர்களுடைய பள்ளிவாசல்களை இடிப்பேன் அப்படின்னு சொன்னாலும், இஸ்லாமியர்களை தாக்கினாலும் இஸ்லாத்தை உங்களால் ஒரு காலத்திலும் அழிக்க முடியாது. அது வந்து மென்மேலும் வளர்ந்து கொண்டுதான் இருக்கும். அதே போல இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இந்த ஏமாற்று சிறுபான்மை பாதுகாவலர்கள் இல்லாத போதிலும் இந்தியா கூட்டணி நாங்கெல்லாம் வந்து இந்தியாவை காப்பாற்ற போறோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் டயத்துல ஓட்டு வாங்குறதுக்கு தெரு தெருவா வருவாங்க இல்லையா, அந்த அந்த கூட்டணியா இருந்தாலும் சரி, நோன்பு காலத்துல குல்லா மாட்டிக்கிட்டு கஞ்சி குடிக்கிறதுக்கு குல்லா போட்டு அந்த ஒரு நாள் இஸ்லாமியர்கள் நடிப்பாங்க இல்லையா, அவர்கள் நம்மை கைவிட்டாலும் நம்மளுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறார்கள். இதை அனைத்து இஸ்லாமியர்களும் கருத்தில் கொள்ள வேண்டும். இந்த மசூதி அல்ல, இன்னும் எத்தனை மசூதிகள் பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்த்து வலிமையாக குரல் கொடுப்போம். நம்மளுடைய கண்டனம் இருந்து கொண்டே இருக்கும். மீண்டும் சந்திப்போம் உறவுகளை வேறொரு காணொலியில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அபு.